அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவரும் ரொம்பவே கோலாகலமாக, மிகவும் சிறப்பாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக, அலாதியான இன்பத்தோடு தமிழ் புத்தாண்டை வரவேற்று அனைத்து விதமான பூஜைகளையும் செய்து குடும்பத்தோடு நல்லபடியாக கொண்டாடி கொண்டிருப்பீர்கள். அனைவருக்கும் என் பெரியவாவின் சார்பாகவும் என் சார்பாகவும் நம்முடைய Advaita 7 Channel சார்பாகவும் Advaita 78 சார்பாகவும் 786 சார்பாகவும் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான சௌக்கியம், சௌபாகியம், ஆனந்தம், மகிழ்ச்சி, நீங்கள் என்னெல்லாம் இந்த வருடம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நடக்கணும் அப்படின்னு ஸ்ரீ மகாபெரிவா கிட்ட பணியன்போடு நான் வேண்டி உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். நிச்சயமாக அனைவருக்கும் எல்லா விதமான சௌக்கியங்களும் நிச்சயம் நிச்சயம் உண்டாகும். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரம். அது மட்டும் இல்லாமல் சங்கிரமணம், சூரிய சங்கிரமணம். சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம் பெயர்கின்ற ஒரு நாள். சூரிய பகவான் மீன ராசியில் இருந்து மேஷ ராசிக்கு இடம் பெயர்ந்து விட்டார் இன்றைய தினம். இதை சங்கிரமணம் அப்படின்னு நாம் சொல்லுவோம். அதாவது தமிழ் மாதத்தின் முதல் நாள். இந்த நாள் சுவாதி நட்சத்திரத்தோடு ஆரம்பமாவது கூடுதல் சிறப்பு. சுவாதி மகா நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நல்ல நாளில் நல்ல விஷயங்களை செய்யும்போது நமக்கு வருடம் முழுவதும் அந்த நல்ல விஷயங்கள் தொடரும். அந்த விதத்தில் இன்றைய தினம் மாலை நேரத்தில் அனைவரும் குபேர பூஜையை செய்வது சாலச் சிறந்தது. குபேர பூஜையை செய்யும்போது வருடம் முழுவதும் குபேர பகவானின் அனுகிரகத்தோடு நமக்கு பொருளாதாரத்தில் எந்த விதமான நெருக்கடியும் இல்லாமல் பணம் என்பது தாராளமாக வந்து கொண்டே இருக்கும். அதனால் குபேர பூஜை சொல்லும்போது வெறும் குபேர பூஜை பண்ணக்கூடாது. லக்ஷ்மி குபேர பூஜை. குபேரர் அப்படின்னு சொல்லுகின்றவர் அவர் இந்த 8 திக்குல ஒரு திக்கினுடைய அதிபதி, அவ்வளவுதான். ஆனால் லக்ஷ்மி அப்படின்னு சொல்லும்போது அவங்க தெய்வம். இவர் திக்கினுடைய நாயகன் குபேரர். அப்போது தெய்வத்தை வணங்கி தான் இந்த அஷ்டதிக் பாலகர்களை நாம் வணங்கணும். அஷ்டதிக் பாலகர்களில் குபேரர் ஒருவர். மகாலட்சுமி தாயாரினுடைய விசேஷமான அனுகிரகத்தை பெற்றவர். அதனால தான் அவருக்கு அந்த ஒரு ஸ்தானம். அதனால் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்து குபேரரை வழிபாடு செய்யும்போது பணம் வரும், வந்த பணம் நம்மிடம் நிற்கும். அடுத்து சுவாதியான இன்றைய தினம் நரசிம்மர் வழிபாடு நமக்கு ரொம்ப சிறப்பு என்பது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சுவாதி மழையை பிடித்து வைப்பது நமக்கு பணத்தை வர வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டும், அந்த பணம் என்பது நமக்கு நிலையாக வீட்டில் இருக்கும், நல்ல விதத்தில் பணம் என்பது வரும் அப்படின்னும், சுவாதியில் கனகதாரா ஸ்லோகத்தை ஆரம்பம் செய்து சுவாதி நட்சத்திரமன்று ஒரு நாள் படித்து மறுநாள் 2 முறை, மறுநாள் 3 முறை, இப்படியாக மறுபடியும் சுவாதி வரும் வரை இந்த கனகதாரா ஸ்லோகத்தை படிக்கின்ற முறையும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இப்படி சுவாதியில் செய்கின்ற பூஜைகள் உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கிறேன். அந்த விதத்தில் இன்றைய தினம் கடன் அடைத்து கொள்வதற்கு ஒரு அற்புதமான பூஜை முறை இருக்குது. ஒரு 2 விதமான பூஜை முறையை சொல்கிறேன். யாரெல்லாம் செய்ய முடியுமோ செய்யுங்க. என்ன பண்ணணும்? 48 நாட்கள் பானகத்தை கரைத்து வைத்து நரசிம்மர் கோவிலிலோ அல்லது வீட்டிலோ லக்ஷ்மி நரசிம்மர் ருண விமோச்சன ஸ்லோகத்தை படித்து பானகத்தை நைவேத்தியமாக வைத்து வீட்டில் இருப்பவர்கள் பிரசாதமாக அதை சுயகரிப்பது, அதாவது சாப்பிடுவது, எடுத்துக்கொள்வது. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வியாழக்கிழமை என்ன பண்ணணும் அப்படின்னா, சம்பங்கி பூ அப்படின்னு கடைகளில் கிடைக்கும். வெண்மையான நிறத்தில் இருக்கக்கூடிய சம்பங்கி மற்றும் துளசி மற்றும் மஞ்சள் நிறத்தில் இருக்கின்ற பூ, இந்த மூன்றையும் நாம் எடுத்துக்கணும். இதை ஒரு முழம் பூ மாதிரியோ அல்லது மாலை மாதிரியோ தொடுத்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நரசிம்மருக்கு நாம் இதை அணிவிக்கணும். இப்படியாக 16 வியாழக்கிழமைகள் நரசிம்மருக்கு நாம் இதை அணிவித்தால் நிச்சயமாக நம்முடைய அந்த கடன்கள் என்பது அடையும். அதை இன்றைய தினம் நீங்கள் ஆரம்பம் செய்வது ரொம்ப சிறப்பு. இன்றைய தினம் முடியல அப்படின்னாலும் நீங்கள் வருகின்ற வியாழக்கிழமையாவது இந்த மாதிரி செய்யலாம். வெண்மையான நிறத்தில் இருக்கக்கூடிய சம்பங்கி, துளசி மற்றும் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய மலர், இந்த மூன்றையும் கட்டி நரசிம்மருக்கு நாம் கொடுக்கணும். கொடுத்துட்டு 2 நெய் தீபங்களை ஏற்றி வச்சுட்டு நரசிம்மரை பிரதட்சணம் பண்ணிட்டு வரணும். 16 வியாழக்கிழமைகள் இந்த மாதிரி நீங்கள் செய்யணும். அப்படி செய்யும்போது நரசிம்மரின் அனுகிரகம் ஏற்பட்டு நிச்சயமாக கடன்கள் என்பது அடைந்து பணவரவு என்பது உண்டாகும். யாரெல்லாம் செய்ய முடியுமோ அவங்கெல்லாம் செய்யுங்க. நரசிம்மருண விமோச்சன ஸ்லோகத்தை படிப்பது, இந்த மாலையை கட்டி போடுவது, இப்படி 16 வாரங்கள் 48 நாட்கள் செய்யும்போது லக்ஷ்மி நரசிம்மர், அவர் வெறும் நரசிம்மர் கிடையாது, லக்ஷ்மி நரசிம்மர், லக்ஷ்மியோடு இருக்கக்கூடிய நரசிம்மர். அப்போது லக்ஷ்மி தாயாரினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது நமக்கு ஏற்பட்டு அது எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் நிச்சயமாக அந்த கடன்கள் என்பது சீக்கிரமாக அடையும். அது மட்டும் இல்லாமல் நரசிம்மர் கோவிலுக்கு சுவாதி என்று சென்று நரசிம்மரை நாம் தரிசனம் செய்துவிட்டு வருவது ரொம்ப சிறந்தது. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோ முகம் நரசிம்மம் வீக்ஷணம் பத்ரம் மிருத்யு மிருத்யு நமாம்யகம் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஸ்லோகத்தை 3 முறை நாம் படிக்கணும். இப்படியாக 48 நாட்கள் நாம் படித்தாலும் நமக்கு கஷ்டங்கள் என்பதே வராது. விஷ ஜந்துக்களால் வருகின்ற பாதைகள் என்பதும் நமக்கு வராது. கொடியவர்கள் கிட்ட இருந்து நமக்கு எதிர்ப்புகள் அப்படின்னு வரும் இல்லையா? அதாவது அக்கம் பக்கம் வீட்டாருடன் சண்டை, அது மட்டும் இல்லாமல் விஷ ஜந்துக்களோடு நமக்கு பிரச்சனைகள் வருவது அல்லது ஆபத்து நேருவது, இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த ஸ்லோகத்தை நாம் படிக்கும்போது அவை எல்லாமே நீங்கும். நம்ம சத்ருக்கள் அப்படின்னு சொல்லும்போது வெளியில் இருப்பவங்க மட்டும் கிடையாது, நமக்குள் இருக்கக்கூடிய காம, குரோத, குளோப, லோப, மோக, மதம், ஆச்சரியம் என்று சொல்லப்படுகின்றதும் நமக்கு சத்ருக்கள் தான். இவற்றால் தான் மனிதன் தவறு செய்கின்றான். அப்போது இவை எல்லாமே கிளன்ஸ் செய்யப்பட்டு சுத்திகரிக்கப்படுவோம் நாம் இந்த மந்திரத்தை சொல்வதினால். அதனால் நம்முடைய ஆத்மா பரிசுத்தமாகும். அதனால் நாம் தவறுகளை செய்ய மாட்டோம், தவறுகள் நினைக்க மாட்டோம், தவறுகளை எண்ண மாட்டோம். அப்போது பரிபூர்ணமான ஒரு தெளிவான ஆத்மாவாக நாம் மாறிவிட்டால் நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் இயற்கை தராது. அப்போது அவையெல்லாம் நமக்கு கிடைக்கணும், நம்முடைய மனம் செம்மையாகணும் அப்படின்னா இந்த ஒரு மந்திரத்தை தினம்தோறும் 48 நாட்கள் 3 முறை சொல்லி வந்தாலே மனதில் பரிமாற்றம் என்பது நிச்சயமாக நடக்கும். இது தவறு, இது நாம் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவெடுப்போம். அந்த எடுத்த முடிவில் நிலையாக நாம் நிற்போம். அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நமக்கு நடக்கணும் அப்படின்னா இந்த ஸ்லோகத்தை படிங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.